அன்பு தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக எங்கள் அண்ணன் சந்தமுடன் சீமான் அவர்களால் அவருடைய தங்கையாகிய என்னை இந்த மயிலாடுதுறை மண்ணின் மகளான நான் இந்த பகுதியில் போட்டியிடுறேன் இதுவரைக்கும் நீங்க பல தேர்தல்களை சந்திச்சிருப்பீங்க மாறி மாறி இந்த நாலு கட்சிக்கு ஓட்டு மாத்தவும் நாம இந்த மாதிரி தான் இருந்தது ஆனால் நான் ஒன்றை மட்டும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன் ஒரு தேர்தல் என்பது அதுவும் குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தல் என்பது இந்திய ஒன்றியத்தினுடைய அரசாங்கத்தில் நமது பகுதி மக்களுக்கான சட்டங்களையும் திட்டங்களையும் வகுப்பதற்கு உங்களிலிருந்து ஒரு பிரதிநிதியை அனுப்புவதற்கு பேர் தான் தேர்தல் அதுதான் நாடாளுமன்ற தேர்தல் இதுவரைக்கும் அப்படி யாரையாவது அனுப்பின ஞாபகம் இருக்கு உங்களுக்கு இல்ல போனவர்கள் தான் நமக்காக ஏதாவது உண்டா ஒன்றை சொல்லுகிறேன் அறிவிச்சிருந்தவர்களே ஒரு தமிழன் எப்படி தனது மரபை மறந்து போனான் தமிழுடைய இன உரிமையை எப்படி மறந்து போனான் என்பதற்கான ஆக பெரும் சான்று ஒன்றே ஒன்றை சொல்லுகிறேன் கேளுங்கள் நாடாளுமன்றத்துல ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய கர்நாடகத்தினுடைய எம்பி காங்கிரஸ் கட்சியினுடைய கர்நாடகத்தினுடைய எம்பி பேசுறார் தமிழ்நாட்டுக்கு நான் ஒரு சொட்டு தண்ணீரை கூட கொடுக்க மாட்டேன்னு காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒரு எம்பி பேசுறார் திமுகவினுடைய கூட்டணியில தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு சொட்டு தண்ணி தர மாட்டேன்னு சொல்ற கர்நாடகத்தில் இருக்கிற காங்கிரஸ் கட்சிக்கு அதே காங்கிரஸ் கட்சிக்கு தமிழ்நாட்டில் விவசாயிகள் தயாராயிட்டான் கழுத்தை பிடிச்சி நெரிச்சவன கருவில் இருக்க சிசுவை கொன்னவங்களை கத்தியால குத்தி கழுத்தை கிழிக்கிறவங்களுக்கு வாக்கு செலுத்த நாம் தயாராகிட்டோம் காரணம் என்ன கட்சிக்காக ஓட்டு போடுறதுங்க இந்த தேர்தல் மக்களுக்கான தேர்தல் கட்சிக்கான தேர்தல் இல்லை சின்னத்துக்கான ஓட்டு போறதுங்க உங்களை சாகடிக்காமல் நான் சாவர வரைக்கும் கை சின்னம் தாங்க நான் சாதர வரைக்கும் மாமலம் தாங்க பாரதிய ஜனதா கட்சி உண்மையிலேயே பாமகவினுடைய நிலைமை ரொம்ப மோசம்ங்க கடைசி நேரம் வரைக்கும் போராடி போராடி எத்தனை சீட்டு எவ்வளவு நோட்டுன்னு ஒண்ணுமே இல்லாம பாரதிய ஜனதா கட்சி கூட போய் இப்ப கூட்டணி வச்சிருக்காங்க ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுடைய மக்கள் புரிந்து கொள்ளணும் இந்த தேர்தல் அரசியல் நடக்குதா உள்ள மக்கள் அரசியல் நடக்குதான்னு புரிந்து கொள்ளணும் இதுவரைக்கும் யாராவது தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை குறித்து கச்சத்தீவு குறித்து காவிரி நதிநீர் குறித்து நீட்டு தேர்வு குறித்து ஜிஎஸ்டி குறித்து இங்க இருக்கிற நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலையில் மூடப்பட்டது குறித்து யாராவது பாராளுமன்றத்தில் போய் ஒரு அரை மணி நேரம் பேசிய வரலாறுண்டா அண்ணா ராமலிங்கம் அவர்களை போன முறை எம்பி ஆக்கி ஜெயிக்க வச்சு அனுப்பிச்சு வச்சிங்க அவர் எங்க இருக்கிறாருன்னு தெரியுமா அவர் மூஞ்சிய பார்த்திருக்கீங்களா மூஞ்சிய யாருக்காவது ஞாபகம் இருக்கா திமுக கட்சிக்காரங்களே கேக்குறேன் உங்களுக்கு யாருக்காவது ஞாபகம் இருக்கா அவர் முகத்தை என்னைக்காவது தகுதி பக்கம் வந்திருக்காரா ஏழு முறை காங்கிரஸுக்கு வா வெள்ள வச்சிருக்கீங்க ஏழு முறை ஏழு அஞ்சு ஆண்டு முப்பத்தைந்து ஆண்டு காலம் காங்கிரஸ் இந்த மண்ணுல நாடாளுமன்ற தேர்தல்ல வென்று முடிச்சு ரெண்டு முறை பத்தாண்டு காலம் திமுக வென்று பத்தாண்டு காலம் அண்ணா திமுக வென்றுரு ஏங்க இன்னும் சரியா ரோடு போடல சரியான சாலை இல்ல படிச்சவனுக்கு வேலை இல்ல நல்ல கல்வி இல்ல குடிநீர் இல்ல விவசாயத்துக்கு தண்ணி இல்ல சரியான மருத்துவம் இல்ல ஆனாலும் மாறி மாறி ஏன் கட்சிக்காக ஓட்டு சின்னத்துக்காக ஓட்டு சாதிக்காக ஓட்டு மதத்துக்காக ஓட்டு இலவச திட்டங்கள் அறிவிக்கிறாங்கன்னு ஓட்டு கடைசியா பணத்துக்காக ஓட்டு கோட்டுக்காக ஓட்டு கோழி பிரியாணிக்காக ஓட்டு என்னைக்குங்க உங்களுக்கான ஓட்ட அது மாறப்போகுது என்னைக்கு மாற போகு உங்களை பத்தி கவலை இல்ல விடுங்க உங்க பிள்ளைங்க இன்னைக்கே சுவாசிக்க காத்து இல்லாம தவிக்கிறான் வாழ்வதற்கு நிலம் இல்லாம தவிக்கிறான் வாழ்ற நிலத்துக்கு பட்டா இல்லாமல் தவிக்கிறான் இதெல்லாம் பேச இருந்து யார் வர போறாங்க இங்க வேட்பாளரை நிக்கிற ஆட்கள் யார் தெரியுமா அதிமுக ஒரு அண்ணன் நிக்கிறார் பாபு அப்படின்ட்டு திறந்து தயவு செஞ்சு ஒரு ரெண்டு வாரத்தை பேச சொல்லுங்க இங்கேயே பேச மாட்டியப்பா நீ பேச்சாளர் வச்சு பேசுற பேச்சாளர்கள்லாம் நாடாளுமன்றத்தில் போய் பேச முடியாது என் பிரச்சனை ஒரு பத்து பிரச்சனையை பேசுங்க அதை எப்படி சரி செய்வீங்கன்னு பேசுங்க தயவு செஞ்சு கேளுங்க இங்கெல்லாம் ஆள் கிடைக்காம கும்மிடி பூண்டியில இருந்து ஒரு அக்காவை கொண்டு வந்து காங்கிரஸ்ல நிக்க வைக்கிறாங்க அந்த அக்கா ஏழு வருஷம் வருமான வரியா கட்டலைங்க வருமான அரசாங்கத்தையே ஏமாத்துனவங்க அரசாங்கத்தையே வருமான வரி கட்டல நில மோசடி வழக்கு உள்ளவங்க பாமக நிக்கிறவங்களுடைய வழக்குகளை தயவு செஞ்சு போய் எடுத்து பாரு இதுல என்ன தெரியுமா சொல்றாங்க எங்களை பத்தி வழக்கு இருக்கு வழக்கு இருக்குன்னு வேற காளியம்மாள் பேசுறாங்கங்க பேசத்தான் செய்வேன் என் மக்களுக்கு உண்மை தெரியணும்ல யார் நல்லவங்க கட்டவங்கன்னு புரியணும்ல என் மீதும் வழக்கு இருக்கு அறிவு சிறந்தவர்களே என் மீது வழக்கு இருக்கு இவர்கள் மீது மணல் கடத்தல் வழக்கு இருக்கு என் மீது அணு உலைக்கு எதிராக போராடிய வழக்கு இருக்கு இவர்கள் மீது மலையை உடைத்த வழக்கு இருக்கு என் மீது அனல் மின் நிலையத்துக்கு எதிராக போராடிய வழக்கு இருக்கு இவர்கள் மீது கொள்ளை அடித்த வழக்கு இருக்கு என் மீது மக்களுக்காக போராடிய வழக்கு இருக்கு இவர்களுக்கு கோட்டை கட்டுகின்ற அளவிற்கு பணத்தை சூறையாடிய வழக்கு இருக்கு எனக்கு நான் தமிழில மக்களுக்காக பேசிய வழக்கு இருக்கு யார் உங்களுக்கானவர்கள் நீங்கள் புரிந்து கொள்ளணும் பதினைந்து ஆண்டு கால தவம் செய்து உண்மையில் சொல்ல போனார் என் பிள்ளைகளை கூட நான் பார்க்கல என் குடும்பத்தை கூட பார்க்கல நான் என்னைக்கு மாவட்ட ஆட்சியராக படிச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்பை உருவாக்கணும்னு நினைச்சனும் அது முடியாம போச்சோ அதுவும் இந்த மக்களுக்காக போராடித்தான் முடியாம போச்சு முடியாம போச்சோ அன்றிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தவவாழ்வு தான் இது எப்படியாவது என் மக்களுக்கான நிலவளத்தை பாதுகாத்து நீர்வளத்தை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொடுத்து விட்டு போக வேண்டும் என்று பெரும் கனவோடு உங்கள் பிள்ளைகள் நாங்கள் வந்து கொண்டிருக்கோம் ஒரு முறை ஒத்து பாருங்க எங்க காவிரி நதிநீருக்காக பேசாதவங்களுக்கு எதுக்குங்க வாக்கு கச்சத்தீவை மீட்காதவங்களுக்கு எதுக்குங்க வாக்கு எதுக்கு இவர்களுக்கு ஓட்டு போடுறீங்க ஒரே ஒரு முறை சிந்திச்சு பாருங்க நான் என்ன கேட்கிறேன் ஒரு எம்பியோட சம்பளம் ஒன்னேகால் லட்சம் ரூபாய் மாசம் எவ்வளவு ஒன்னேகால் லட்சம் இதுக்கு எதுக்கு ஐம்பது கோடி செலவு பண்ணனும் ஒன்னேகால் லட்சம் சம்பளம் வாங்குவதற்கு எதுக்கு ஐம்பது கோடி ஐம்பது கோடி செலவு பண்ணா ஐநூறு கோடி ஆட்டே போடலாம் அவ்வளவுதானே ஐந்தாண்டு காலம் ஐம்பது கோடிக்கு வட்டி முதல் என்னாச்சு சரி எல்லாவற்றையும் விடுங்க நாங்கள் ரொம்ப செம்மந்த வாழ்க்கை வாழ்றாங்க ஐயா திராவிட மாடல் வந்து ஸ்டாலின் வந்து எங்களை நல்லபடியா வாழ வச்சிருக்கிறாரு பக்கத்தில் இருந்த சர்க்கரை ஆலையெல்லாம் மாத்தி சாராய ஆலையா மாத்தி திராவிட மாடல் வச்சிருக்கிறார் நாங்கள் செல்ல சரி தான் வாழ்ந்துட்டு போனா யாராவது குழுவுல லோன் எடுக்காத ஆள் இருக்கீங்களா கைதுங்க பார்ப்போம் உங்க வீட்டு அம்மா குழுவுல லோனே எடுக்கணும் ஏழு குழுவிலையும் லோன் எடுத்த இருக்கு வாரத்தில் ஏழு நாள் ஏழு குழுவுலாம் இருக்காங்க என்னென்னமோ சொல்றாங்க கிராம விடியலுங்கிறாங்க எக்கிப்டாசுங்கிறாங்க சமஸ்தாங்கிறாங்க எல்என்டிங்கிறாங்க இன்னும் என்னென்ன கம்பெனி இருக்கோ ஒரு தனியார் நிறுவனம் ஒற்றை பெண்மணியை நம்பி கடன் கொடுக்குது மேலும் மேலும் கடனாளியாக மாறிக்கொண்டிருக்கிறோம் நாம் அதுலயும் பெரிய அக்காலாம் பேசிட்டு இருக்கோம் முப்பத்தையாயிரம் மாடி எனக்கு முப்பதாயிரம் தாண்டி உனக்கு ஓடி விழுந்துருச்சாண்டி எனக்கு ஓடாம விழுந்துருச்சாண்டின்னு பேச்சுவார்த்தை வேற முன்னாடி எல்லாம் கல்யாண வீட்டுக்கு போனா எப்படி இருக்கீங்க குடும்ப குட்டி வர நல்லா இருக்கீங்களா பிள்ளையெல்லாம் எப்படி இருக்குன்னு விசாரிப்போம் இப்ப எந்த குழு எவ்வளவு டியூ

அப்ப என்னத்துக்கு நீ அந்த ஓட்டு வாங்கி ஜெயிச்சிட்டு போன எங்கிட்ட வெற்றி பெற்று போன ஒருத்தர் ஏழையா இல்லையா ஏன் தேர்தல் வந்துட்டா சாதி தெரியாதுங்க நீங்க போய் பாருங்க எல்லா பகுதிகளும் எப்படி இருக்கிறது இன்னும் ஒரு சில பகுதிகள் எப்படி இருக்கிறது பாருங்க இந்த ஐம்பது ஆண்டு காலம் நூறு ஆண்டு காலம் அரசியல்ல ஒரே ஒரு கிராமத்தை கூடமா குடிசைகளை இல்லாத பகுதியாக மாத்தி கொடுக்க முடியாது ஏனென்றால் அவ்வளவும் ஊழல் அவ்வளவும் ஊழல் இந்த பெண்களுக்கு இலவசமா பேருந்து விட்டாங்க இல்ல அதுல பெண்களுக்கெல்லாம் ஒரே மகிழ்ச்சியா அந்த பேருந்துக்கு அந்த பஸ்ஸுக்கு முழுசா பெயிண்ட் அடிக்க காசு கிடையாது முன்னாடி கொஞ்சம் லிப்ஸ்டிக் பின்னாடி கொஞ்சம் லிப்ஸ்டிக் பஸ் போட்டுட்டு வருது லிப்ஸ்டிக் போட்டு வராங்க இதுதான் அங்க இருக்கக்கூடிய நிலமை ஆனா ஐயா உதயநிதினுடைய மகன் தனி விமானம் வச்சிருக்கிறார் தனி விமானம் நம்ம போறதா இருந்தா இந்த ஒட்டு போட்ட பஸ் உதயநிதி பையன் போறதா இருந்தா தனி விமானம் எங்கிருந்து வந்தது காசு எங்கிருந்து வந்தது ட்ரெயினுக்கு கொடுக்க காசு இல்லாம ட்ரெயின்ல கள்ளத்தனமா ஏறி போயிட்டு ட்ரெயினை கள்ள ட்ரெயின் வந்துட்டாங்க இங்க இருந்து சென்னை போன ஒரு நாலு புத்தகம் ஒரு ரெண்டு வேட்டி குண்டோட பெரிய பணக்கார குடும்பம் அறிவிச்சிருந்தவர்களே உங்கள் கட்சிக்காரர்களே அவங்க வெற்றி பெற்று வீட்டுல படிச்ச பிள்ளைங்க பணம் ஒரு நான் பாத்துறேன் நானே திமுக வந்துடுறேன் காசு குடுக்காத வேலை வாங்கிட்டு வந்துருங்க இங்க படித்தவனுக்கு மதிப்பு இல்ல படித்தவர்களுக்கு வேலை இல்ல நடப்பதற்கு சாலை இல்ல குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல நல்ல கல்வி இல்ல மருத்துவம் இல்ல ஆனாலும் வாக்கு ஆனாலும் மாறி மாறி வாக்கு ரெண்டாயிரம் ஓவா கொடுக்குறாங்க ரெண்டாயிரம் ஓவா அப்படிங்கிறீங்க அதுவும் பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் எங்கிருந்து வருது காசு இந்த பக்கத்தில் ஏதோ டாஸ்மாக கடை இருக்கும் பாருங்க அங்கே சாராயம் அதிகமாக விற்றா ஆயிரம் வரும் அதில் குறைஞ்சதுன்னா எழுநூறுவாய் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை முன்னாடிலாம் பாட்டில் வித்துக்கிட்டு இருந்தாங்க கடையில் இப்போலாம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க எம்டி பாட்டில் ஒன்று கொடுத்தீங்கன்னா பத்து ரூபா கொடுக்குறாங்க அதுலேயும் நம்ம ஆட்கள் என்ன செய்யறாங்க தெரியுமா பதினஞ்சு நாள் பாட்டில் சேர்த்து வைக்கிறாங்க பதினாறாவது நாள் பதினஞ்சு பாட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு ஒரு பாட்டு வாங்கிட்டு வராங்க எவ்வளோ டெவலப்பு இதெல்லாம் டெவலப் வருது எழுதி வச்சுக்கோங்க இன்னும் காலத்துக்கும் மாறாம அஞ்சுக்கும் பத்துக்கும் மல்லாட விட்டு பொங்கல் வந்தா ஒரு கிலோ அரிசி ஒரு கிலோ கரும்பு ஒரு கிலோ சர்க்கரை ஒரு கிலோ ஒரு கயிறு வாங்கிட்டு போய் தொங்குன்னு எங்க அண்ணன் சொல்ற மாதிரி இன்னும் அந்த நிலைமை தான் உலகத்துக்கு கூடிய விவசாயிய கையாண்டு விட்டு இருக்கிறான் ஆனாலும் இந்த கட்சிகளுக்கு வாக்கு செலுத்த நாம் தயாராக இருக்கோம் இல்ல இவர்கள் நாடாளுமன்றத்துல போய் என்னையா பேச போறாங்க காவிரி நதிநீரை மீட்டு தருவன் பேச போறாங்களா ஒரு கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் எம்பி காவிரி நதியை நான் தரமாட்டேன் சொல்லும் அவங்க சட்டை பிடிக்கிற மாதிரி உங்களுடைய கேள்வி இருந்திருந்தா நீங்க தமிழர்கள் மனிதர்கள் அந்த இடத்துல காளியம்மாள் இருந்திருந்த காளியோட ஆட்டத்தை நீங்க பார்த்துருப்பீங்க பேசிட்டு போயிருப்பாங்களா அந்த பக்கம் என்னவா இருக்கு நாடிங்க நமக்கான அரசியல் இல்லைங்க இது ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஓட்டுக்கு பணம் கொடுத்தா ஆட்சி அதிகாரத்தை பிடித்து இல்லான்னு சொல்லக்கூடிய அந்த அதிகாரம் பிடித்தவர்களுடைய திமுறை அடக்க வேண்டாமா நல்லவர்கள் பக்கம் நாம் நிற்க வேண்டாமா நில வளத்தை பாதுகாக்க வேண்டாமா அடுத்த தலைமுறையை வாழ வைக்க வேண்டாமா இவற்றையெல்லாம் செய்யணும் அப்படின்னா நீங்க நல்லவர்கள் பக்கம் நிக்கணும் எங்களுக்குன்னு இருந்த கரும்பு விவசாய சின்னத்தையும் புடுங்கிக்கிட்டாங்க பயம் அவ்வளவு பயம் ஒரு எளிய மக்கள் அதிகாரத்துக்கு வந்துடக்கூடாதுன்னு பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டு திமுகவுடன் கை கோர்த்து சின்னத்தை பிடுங்கி கொண்டாங்க ஏழு விழுக்காடு வாக்கு தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சி நாம் தமிழர் கட்சி அந்த கட்சியினுடைய சின்னத்தை புடுங்கிக்கிட்டு சரி புடுங்கிக்கிட்டீங்க வேற ஏதாவது சின்ன கொடுத்திருந்தாலும் பரவாயில்ல எங்களுக்கு மைக்க கொடுத்துருக்கீங்க நாங்க ஏற்கனவே சத்தமா பேசுவோம் இதுல மைக்க கொடுத்து இன்னும் சத்தமா பேச வச்சிருக்காங்க எங்களுடைய சின்னம் இந்த மைக்கு சின்னம் எந்த வேட்பாளர் வந்தாலும் சரி அவங்க சின்னத்தை நாங்க தூக்க வேண்டிய அவசியம் இல்லை ஆனா எங்க சின்னம் இல்லாம ஒருத்தரும் ஓட்டு கேட்க முடியாது ஒருத்தரும் மைக்கு சின்னம் எங்களுக்கு வழங்கப்பட்டு அறிவார்ந்த பெருமக்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்க உற்று நோக்குங்க இவர்கள் யாருன்னு பாருங்க ஒரு வேட்பாளர் நிற்கிறாரா அவரை போய் தேடுங்க ஒரு புடவை எடுக்க போறோம் ஒரு வேட்டி சட்டை எடுக்க போறோம் அப்படின்னா ஒரு கடையில போன உடனே ஒரு கடைகாரத்தை இதை குடுங்க வாங்கிட்டு வந்துருமா எத்தனை பரட்டு பரட்டுறோம் கலர் சரியில்லை சாயம் போகுமா போகாதா துணி எப்படி இருக்கு போட்ட காசுக்கு இது சரியா வருமா என்றெல்லாம் பாக்குறோம்ல அஞ்சாண்டு காலம் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்க போன்ற அரசியல ஏன் தேட மாட்டீங்க ஒரு முறை போய் பாருங்க இவங்க படிச்சவங்களா பண்புள்ளவங்களா மக்களுக்காக களத்துல நின்று போராடி இருக்கிறாங்களா எனக்காக என் பிரச்சனை தெரியுமா எனக்காக போய் நாடாளுமன்றத்துல பேசுவாங்களா எதற்கும் விட்டு கொடுக்காம நிக்கிறாங்களா எல்லாவற்றையும் பாருங்க சொத்து கணக்கு முதல் கொண்டு பார்க்கணும் நீங்க அண்ணன் பாபு அவர்களுக்கு பதினெட்டு லாரி ஒரு அந்த ஒரு லாரில ஒரு டயர் வாங்க கூட என்கிட்ட காசு கிடையாது ஒரு லாரி வாங்க இவ்வளவு சொத்துக்காரர்கள் ஒரு பக்கம் ஆனா ஏழைகளுக்கான ஒரு அரசியல் புரட்சியாக எளிய மக்களும் சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் போகணும் எளிய மக்களுக்கான சட்டத்திட்டத்தை நாமே வகுத்துக் கொள்ளணும் ஒரு மாபெரும் கனவோடு உங்கள் வீட்டு பிள்ளை நான் வந்து நிற்கிறேன் உங்களிலிருந்து ஒருத்தியாக உங்களுக்காக வந்து நிற்கிறேன் நான் மட்டும்தாங்க சொல்ல முடியும் உங்க வீட்டு பிள்ளைன்னு ஏன்னா உங்களை போன்ற ஒரு சாமானிய குடும்பத்திலிருந்து வந்த பிள்ளைங்க ஒரு மிகப்பெரிய சட்டதித்தங்களை உருவாக்க வேண்டும் என்ற கனவுகளோடு வந்த பிள்ளைனா நிறைய போராட்டங்களுக்கு பிறகு நிறைய அவமானங்களுக்கு பிறகு நிறைய அடக்குமுறைகளுக்கு பிறகு ஒரு மாபெரும் புரட்சியை இந்த மண்ணில் உருவாக்க வேண்டும் என்று வந்த பிள்ளைனா வரைக்கும் ஓட்டு தான் காசுதான் ஓட்டை தீர்மானிக்கும் அப்படி என்று சொல்பவருக்கு மத்தியில மயிலாடுதுறை பாராளுமன்றத்திலிருந்து ஒரு சாமானிய பெண்ணும் நாடாளுமன்றத்துக்கு போக முடியும் என்ற மாபெரும் புரட்சி இந்த மண்ணின் மக்கள் நீங்க செய்யணும் அது இந்த பந்தநல்லூர்ல ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஊர் எங்க அண்ணனோட சொந்த ஊர் ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க ஊர் அந்த ஊரை என்னவா மாத்தி வச்சிருக்கீங்க என்ன நலத்திட்டம் இந்த ஊர்ல இருக்கு நல்ல மருத்துவமனை சரியான உட்கிராம சாலை பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி மையம் இந்த பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் போய் பார்த்துட்டு வாங்கல பெண்கள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடம் போய் பார்த்துட்டு வாங்க ஒரு கழிவறை பாத்ரூம்ல கூட கனவு கிடையாதுங்க கனவு இருந்தா தாழ்பால் கிடையாது எப்படி அந்த பிள்ளைங்க இருக்கும் இதெல்லாம் பார்த்து கொண்டு சகித்து கொண்டா போறது இதுல மோடி வந்தா தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை கிடைக்கும் மணிப்பூர்ல நடத்த கலவரத்தை மறந்துட்டீங்களா விலவாசிய மறந்துட்டீங்களா பெட்ரோல் டீசல் வேலை மறந்தாச்சா கேஸ் சிலிண்டர் வேலை மறந்தாச்சா ஜிஎஸ்டி மறந்தாச்சா இல்லங்க நாடு நாசமா போய் கொண்டிருக்கு இனிமே நீங்க தஞ்சாவூர் போகணும்னா ரெண்டு டோல்கேட்டுக்கு பணம் கட்டினா போக முடியும் தஞ்சாவூர் போகணும்னா ரெண்டு டோல்கேட்டுக்கு பணம் கட்டணும் கும்பகோணத்தை ஒரு தனி மாவட்டமா அறிவிக்க சொல்லி பல ஆண்டு கால போராட்டம் நடத்தல ஏன்னா அதுல இவங்களுக்கு லாபம் வராது நீங்க உடனே பாலங்கேளுங்க போட்டு தருவாங்க ஏன்னா முப்பது அவங்களுக்கு கமிஷன் வெறும் கமிஷன் ஏஜென்ட்களை தேர்வு பண்ணிட்டு நமக்கான நலத்திட்டம் நடக்குனா எப்படி நடக்கும் நான் சொல்லுகிறேன் சட்ட விரோதம் தான் சொல்லுகிறேன் அறிவிச்சிருந்தவர்களே ஓட்டுக்கு எந்த கட்சி பணம் கொடுத்தாலும் வாங்குங்க வாங்குங்க வாங்கும் போது ஒரு கணக்கு போட்டு வாங்கிருங்க ஏன்னு கேளுங்க அவர் எப்படி ஐநூறு கோடி திருட போறாரு நமக்கு ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் கணக்கு வைங்களேன் கணக்கு வைங்க ஒரு நாளைக்கு வருஷம் முன்னூத்தி கிட்டத்தட்ட நூறு ஆறாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி அறுபது சொச்சம் வரும்னு நினைக்கிறேன் வாங்குறீங்க ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வாங்கிருங்க எங்க வீட்டுல அஞ்சு ஓட்டு இருக்குங்க அப்படின்னு கேட்டு ஒரு ஏழு லட்சத்தி சொச்ச ரூபாய் வாங்கிருங்க ஏன்னா கண்டிப்பா மருத்துவமனை தரப்போறது இல்ல கல்வி தரப்போறது இல்ல படிச்சல் வேலை தரப்போறது இல்லை இந்த காசை வாங்கியாவது ஒரு முதலீடு ஒரு சின்ன தொழில் ஆரம்பிச்சுட்டு போயிடலாம்ல எப்படி நீ ஆட்டே போடப் போற அதனால ஒரு நாளைக்கு நூறு எனக்கு காசு கொடுத்துரு அப்படின்னு இல்லைன்னா ஓட்டுக்கு பணத்தை வாங்கி கொள்ளுங்க அவரை பார்த்து கேளுங்க ஒரு எரும மாடு என்ன விலங்க விற்கிது என்ன விலை விற்கிது அறுபதனாயிரம் ரூபாய் ஒரு எரும மாடு ஒரு பசு மாடு ஐம்பதாயிரம் ரூபா விற்கிது ஒரு ஆடு பன்னெண்டாயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் ரூபா விற்குது பன்னிக்குட்டி இருக்கு பாருங்க பன்னிக்குட்டி அது ஐயாயிரம் ரூபா விற்கிது பண்ணி குட்டி வீட்டுல அழகழகா நாய் வளர்க்கிறாங்க பாருங்க அது ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வரைக்கும் ஆனா உங்க விலை விலை என்ன என்ன ரூபா இந்த ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மட்டும்தான் தெரியும் நினைக்கிறேன் தெரியாது பெண்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் கல்லூரி படிக்கிற பிள்ளைகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் ஏங்க கல்வி கட்டணத்தை குறைக்கல நான் கடன் வாங்கி தான் கல்வி படிக்கணும் அப்படின்ற சூழ்நிலையில வச்சுட்டு மாசம் ஆயிரம் ரூபாய் எதுக்கு கொடுக்கற அது ஒரு மாசத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் இருந்து புடிக்கிறாங்க எப்படின்னு கேட்குறீங்களா ரெண்டு கோட்டர் அடிக்கிறவங்க வீட்டில் பன்னெண்டாயிரம் ரூபா ஒரு கோட்டர் அடிக்கிறவங்க வீட்டில் ஆறாயிரம் ரூபா ஒரு நாளைக்கு ஒரு கோட்ரு அதுக்கு கப்பு வாட்டர் பாக்கெட் எல்லாம் சேர்த்து இரநூறுவா ரெண்டு கோட்டர் அடிச்சிங்கன்னா நானூறுவா அப்போ மாசம் முப்பது நாளைக்கும் பன்னெண்டாயிரம் ரூபாய் உங்கள் வீட்டில் பிடிங்கிட்டு பெண்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் எவ்வளோ பெரிய பித்தலாட்டத்தனம் பற்றியெல்லாம் நம்பி நீங்க மீண்டும் மீண்டும் வாக்கு செலுத்துனீங்கன்னா அந்த கடவுளே வந்தாலும் நம்ம இந்த மாதிரி காப்பாற்ற முடியாது இது நமக்கு கிடைச்சிருக்க கடைசி வாய்ப்பு இன்னொரு முறை இதே போன்ற காளியம்மாள் வந்து நாம் தமிழர் கட்சியில மயிலாடுதுறை நின்னு வாக்கு கேட்டு எனக்கும் மறுத்து போயிருச்சுங்க இது மூன்றாவது தேர்தல் எனக்கு வடசனில நின்னு வெளியூர்னு சொன்னாங்க சரி பரவாயில்ல பூம்புகால்ல வெளியூர்னு சொன்னாங்க சரி பரவாயில்ல இப்ப சொந்த மண்ல நிக்கிறேன் இந்த மயிலாடுதுறை மண்ல நிக்கிறேன் நான் திறந்து வளர்ந்த மண்ல நிக்கிறேன் இப்ப இருக்கிறவங்க நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு தெரியல என்ன ஏன் நிராகரிக்கிறாங்க தெரியுமா ஆண்டு காலம் மக்கள் போராட்டத்துல இருந்து அனல் மின் நிலையத்துக்கு எதிராக போராடி வழக்கு வாங்கியிருக்கேன் பச்சிலம் குழியோட சிறை சிறைவாசல்ல போய் நின்னு இருக்கிறேன் பச்சிலம் குழந்தையோட பால்குடி மாறாத குழந்தையோட போய் வழக்கு வாங்கி நின்று இருக்கிறேன் அப்படி இருந்து நான் நிராகரிக்கப்படுவதற்கு காரணம் தெரியுமா நான் ஏழை ஒரு ஏழை போய் நாடாளுமன்றத்தில் பேசுறதா ஒரு பணம் இல்லாதவர்கள் போய் சட்டமன்றத்தில் பேசுறதா என்ன ஒதுக்கு நீங்க ஒதுக்கணும் யார் தெரியுமா நீங்களும் ஏழை நீங்களும் தான் இவற்றுக்கெல்லாம் ஒரு மாற்றம் வரணும் ஒரு விடிவு வரணும் அப்படின்னா உங்களை வீட்டு பிள்ளை ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர்களும் சட்டமன்றத்துக்கு நாடாளுமன்றத்துக்கு போகணும் அப்படின்னா ஒரே ஒரு முறை இந்த மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்து நீங்கள் செலுத்துகின்ற வாக்கு ஒரு ஏழைவின் குரல் ஓங்கி ஒலிக்க செய்வதற்கான வேலையை நாடாளுமன்றத்தில் செய்யும் நான் போனா காவிரி பிரச்சனையை பத்தி பேசுவேன் கச்சத்தீவை பத்தி பேசுவேன் நமக்கான சட்ட திட்டங்களை பத்தி பேசுவேன் நமக்கான நலத்திட்டங்களை பத்தி பேசுவேன் நான் உறுதி தர்றேங்க எந்த வேட்பாளரை வேணாலும் இதே இடத்துல வரிசையா நிக்க வைங்க நான் பேசுகிறேன்

பாபநாசத்துக்குரிய திருமண்டங்குடி சர்க்கரை ஆலை சாராய ஆலையாக மாற்றப்பட்டிருக்கா இல்லையா யார் அக்கா கனிமொழி அவர்கள் நீங்கள் வாக்கு செலுத்தி வெள்ள வச்சவர்கள் தான் ஆயிரத்தி ஐநூறு கோடி சொத்தை எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் விவசாயிகளை போய் ஒரு வாட்டி கேட்டுட்டு வாங்க ஆமாவா இல்லையா அந்த வழக்கை எடுப்பதற்கான வேலை நாம் தமிழர் கட்சி ஏற்றுக் கொண்டிருக்கிறது மீண்டும் அந்த சர்க்கரை ஆலையை மீட்டு சாராய ஆலையாக இருப்பதை மீட்டு சர்க்கரை ஆலையை தொடங்க வைக்கல நான் பிரபாகரனின் பிள்ளை இல்லை

அது எட்டு குச்சி சேர்ந்தது ரெண்டாயிரம் ரூபாய் விற்குது வெளிநாடுகள் அப்ப எவ்வளவோ விடயங்களை நாம் செய்ய முடியும் எல்லோருக்குமான வேலை வாய்ப்பை உறுதி செய்ய முடியும் இங்க ஏன் வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க தெரியுமா நீங்க பாருங்களேன் டிவி கொடுப்பாங்க மிக்சி கொடுப்பாங்க கிரைண்டர் கொடுப்பாங்க ஆயிரம் ரூபாய் பணம் தருவாங்க ஆனா கல்வி கொடுக்க மாட்டாங்க நல்லா மருத்துவம் கொடுக்க மாட்டாங்க ஏன்னு கேளுங்க கல்வி நிலையங்கள்லாம் வச்சிருக்கிறது அமைச்சரோட பினாமி மருத்துவமனையில் வச்சிருக்கிறது அமைச்சரோட பினாமி உங்களுக்கு சரியான கல்வி அரசாங்க பள்ளியில கிடைச்சிருச்சுன்னா நீங்க அவங்க பள்ளிக்கூடத்தை தேடி போக மாட்டீங்க சரியான மருத்துவம் அரசாங்க மக்கள் கிடைச்சிருச்சு அப்படின்னா அவங்க மருத்துவமனைக்கு நீங்க போக மாட்டீங்க அதனால இது ரெண்டையும் கொடுக்க மாட்டாங்க அதே போன்று தண்ணி தண்ணி விற்பனை பொருளாக மாறிடுச்சு அதே போன்று வேலை ஏன் வேலை கொடுக்க மாட்டாங்கன்னா மாசம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் நீங்க சம்பளம் வாங்குவீங்க சம்பளம் வாங்கிட்டு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா வாங்குவீங்க தூக்கி மூஞ்சில விட்டேறிய மாட்டீங்க அதனால உங்களை வறுமையிலே வச்சிருக்கணும் என்பதற்காக இவர்கள் திட்டமிட்டு நடத்துகின்ற சரி இவற்றை மாற்றுவதற்கு எளிய மக்களுடைய அரசியல் புரட்சியாக உங்கள் வீட்டு பிள்ளை நான் வந்து நிக்கிறேன் எனக்கு மைக்கு சின்னத்தில் வாக்கு செலுத்துங்க எளிய தலைமுறை பிள்ளைகளுக்கும் இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கும் ஒரு சாமானிய குடும்பத்தினுடைய பிள்ளை நாடாளுமன்றத்தில் நடக்க போறது தேர்தல் இல்லை அறிவிச்சிருந்தவர்களே ஏழைக்கும் பணக்காரர்களுக்கும் நடக்கக்கூடிய சண்டை அதிகாரம் படைத்தவர்களுக்கும் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்ட போர் பணநாயகத்துக்கும் ஜனநாயகத்துக்கும் நடக்கின்ற போராட்டம் யார் நீங்க முடிவு செய்யுங்க நான் வென்று உங்களுக்கான பிரச்சனையை நாடாளுமன்றத்தில் பேசுவேன் என்று நீங்க ஆனால் நான் சொல்வதில் உண்மை இருக்கு உங்கள் மனசாட்சி ஆனால் வாக்கு செலுத்துங்க எல்லா கட்சிக்காரர்களும் அவரவர் சின்னத்தில் வருவார்கள் அதோடு கூட சின்னத்திலும் வருவார்கள் அந்த மைக்கை பார்க்கும் போதுலாம் உங்களுக்கு ஏன் மூஞ்சிதான் கடை கோடியில் இருந்து டெல்லி நாடாளுமன்றத்தில் தமிழர்களுடைய மரபையும் வரலாற்றையும் பறைசாற்றுகின்ற நாள் விரைவில் இல்லை என்று எல்லோரும் வாக்குச்சாவடிக்கு கூட்டமாக செல்லுங்கள் இது ஒரு பெரிய அரசியல் புரட்சியாக மாற்றி மைக்கு சின்னத்துல வாக்கு செலுத்துங்க விவசாய சின்னம் எங்களுக்கு பிடுங்கப்பட்டு விட்டது ஏன்னா விவசாயிகளுக்காக போராடுகிறார் சீமான் என்பதற்காகவே எங்கள் சின்னம் மறுக்கப்பட்டிருக்கிறது அதனால இப்போதைக்கு தற்போதைக்கு மைக்கு சின்னம் வழங்கப்பட்டிருக்கு ஒரு முறை மைக்கு சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க நாங்க வந்து என்ன செய்யறோம்னா அது பாருங்களேன் ஒரு எம்பியால என்னெல்லாம் செய்ய முடியும்னு உங்களுக்கு அப்போது தெரியும் நான் சொல்வது பொய்யன்று நீங்க நினைச்சீங்க அப்படின்னா ஒரு இருபது ரூபா பத்திரம் வாங்க எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போறேன் கையெழுத்து போட்டு கொடுத்திருப்பார் என் மீது நீங்கள் வழக்கு தொடுக்கலாம் நான் கையெழுத்து போட்டு கொடுக்கின்ற அந்த பத்திரத்தையே நீங்கள் வழக்கிற்கு ஆவணமாகவும் பயன்படுத்தலாம் நான் கையெழுத்து போட்டு மக்கள் பணம் மக்களுக்கே செலவு செய்யப்படும் ஒத்த ரூபா நான் எடுத்து தின்ன அப்படின்னா அன்னைக்கே பதவியை ராஜினாமா பண்ணி வெளியே வாய்ப்பு கொடுங்க வலிமை தாருங்க எளிய மக்களுக்கான அதிகாரம் வெல்லட்டும் நன்றி வணக்கம் நாம் தமிழர்